லாரி டிரைவர் மரணத்திற்கு காவல்துறையே காரணம், பொதுமக்கள் பகீர் குற்றச்சாட்டு. தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் தாலுகாவிற்கு உட்பட்ட வல்லநாடு பெருமாள் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் லாரி டிரைவர் சங்கரன். இவரது மனைவி பத்ரகாளி. இவர்களுக்கு சொந்தமான வீட்டை தூத்துக்குடியில் உள்ள தனியார் நிதி நிறுவனத்தில் அடகு வைத்து கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஐந்து லட்சம் ரூபாய் கடன் பெற்றுள்ளார். இந்த கடனுக்காக மாதந்தோறும் பதினோராயிரம் ரூபாய் கட்டி வந்துள்ளார். ஆனால் தொடர்ந்து பல மாதங்களாக தவணை தொகையை செலுத்தாமல் சங்கரன் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து பைனான்ஸ் நிறுவனத்தினர் பணத்தை செலுத்தும்படி நெருக்கடி கொடுத்து வந்தனர். தொடர்ந்து பணம் செலுத்தாததால் சங்கரன் வீட்டை ஜப்தி செய்ய உத்தரவிட வேண்டும் என்று பைனான்ஸ் நிறுவனத்தினர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். தவணை தொகை செலுத்தாததால் வீட்டை ஜப்தி செய்ய நீதிமன்றமும் உத்தரவிட்டது. இதனையடுத்து தூத்துக்குடி ரூரல் டிஎஸ்பி சுகீர் முன்னிலையில் முறப்பநாடு போலீசார் மற்றும் பைனான்ஸ் நிறுவன ஊழியர்கள், வழக்கறிஞர்கள் நேற்று காலை பதினோரு மணி அளவில் சங்கரன் வீட்டை ஜப்தி செய்ய வந்தனர். ஜப்தி செய்ய வந்தவர்கள் சங்கரன் மற்றும் அவரது மனைவி பத்ரகாளியை வலுக்கட்டாயமாக வீட்டை விட்டு வெளியேற்றி வீட்டில் இருந்த பொருட்கள் அனைத்தையும் வெளியே எடுத்து வைத்தனர். இதனால் மனமுடைந்த பத்ரகாளி வீட்டில் இருந்த பூச்சி மருந்தை குடித்தார். அப்போது அங்கிருந்த போலீசார் அதனை தட்டிவிட்டனர். இதனையடுத்து கீழே கிடந்த பூச்சி மருந்தை எடுத்து சங்கரன் குடித்துள்ளார். பூச்சி மருந்தை குடித்த சங்கரன் அவரது மனைவி பத்ரகாளி இருவரும் மயங்கி கீழே விழுந்தனர். உயிருக்கு போராடி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் அங்கேயே தவித்தனர். போலீசார் அதனை கண்டுகொள்ளவில்லை. டிஎஸ்பி சுகீர் தலைமையில் வந்த காவல்துறையினர் வீட்டை சீல் வைப்பதிலேயே குறிக்கோளாக இருந்தனர். சங்கரன் வீட்டில் வளர்த்த மூன்று நாய்கள், ஐந்து குட்டி நாய்களை உள்ளேயே வைத்து வீட்டை சீல் வைத்தனர். மூன்று நாய்களும் குட்டி நாய்களும் உணவருந்த முடியாமல் வீட்டுக்குள் தவித்து வருகின்றன. இந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் சங்கரன் உயிரிழந்தார். அவருடைய மனைவி பத்ரகாளி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் சங்கரன் மரணத்திற்கு காவல்துறையே காரணம் என்று கூறி தூத்துக்குடி டு திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலை வல்லநாடு பகுதியில் ஊர் பொதுமக்கள் அனைவரும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சுமார் ஒரு மணி நேரம் சாலை மறியல் நடைபெற்றதால் போக்குவரத்து தடைப்பட்டது. இதனையடுத்து காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். சங்கரன் மரணத்திற்கு காரணம் காவல்துறையே. குறிப்பாக சங்கரன் பூச்சி மருந்து குடித்து மயங்கி கிடந்த பொழுது அருகில் உள்ள வீட்டு பொதுமக்கள் சங்கரனை காப்பாற்ற முயன்றனர். அப்போது டிஎஸ்பி சுகீர் அருகில் யார் வந்தாலும் கைது செய்வோம், வழக்கு பதிவு செய்வோம் என்று மிரட்டினார். சங்கரின் மரணத்திற்கு முழுக்க முழுக்க டிஎஸ்பி தான் காரணம், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் கூறுகின்றனர். குறிப்பாக டிஎஸ்பி சுகீர் தான் காரணம், உடனடியாக டிஎஸ்பியை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கூறி வருகின்றனர்.
இந்த சம்பவம் தூத்துக்குடி மாவட்டம் அல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சியினர் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கொஞ்ச நேரத்துல இந்த சங்கர் மருந்தை குடிக்கான். மருந்தை குடிக்கும் போது யாரும் தடுக்கல. ஐயையோ என்ன மருந்தை குடிக்க பார்த்துக்கிட்டு இருக்கல, என்ன போலீஸ்காரங்க அத்தனை பேர் நிக்கல என்ன பார்த்துக்கிட்டு அப்படின்னு கேட்டோம். ஏம்மா கிட்ட போனா உங்களுக்கு நடவடிக்கை எடுத்துருவோம் ஆனா இதே டிஎஸ்பி கேட்டாரு. உங்களை நடவடிக்கை எடுத்துருவோம்மா, நீங்க தூர போங்க எங்கன்னு எங்களை கிட்ட விடலை. கொஞ்ச நேரத்துல இந்த பையன் மூஞ்ச தொடக்கான், வாயை தொடக்கான், அவன் அப்பாவை எங்க அப்பாவுக்கு கொட்டை மறையா தள்ளிட்டு கொஞ்ச நேரத்துல கொட்டை மறையா தள்ளின உடனே இந்த மகன் எங்க அப்பாவை காப்பாத்துங்க, எங்க அப்பா ஒரு படியா வருதுங்க, உங்க அப்பா நடிக்கான், உங்க உங்க அப்பா நடிக்கான் போடா, உங்க அப்பா நடிக்காமனு இந்த டிஎஸ்பி கேட்டாரு.
அவன் மேல கேச போடுங்க.
டிஎஸ்பி கேட்டாங்க. கேட்ட உடனே ஐயோ பாவி இப்படி இப்படி உயிர் போற அளவுல போட்டிருக்கேளே அப்படின்னு அப்படி வாதாட வாதாட முக்கால் மணி நேரத்துக்கு மேல ஆயிட்டியா. முக்கால் மணி நேரம் இந்த டிஎஸ்பியால இந்த சங்கர் இந்த சங்கர் உயிர் போனது இந்த
காப்பாத்தணும்னா காப்பாத்திருக்கலாம், உடனே
யார் டிஎஸ்பி தான்.
டிஎஸ்பி டிஎஸ்பி அவரால் இந்த உயிர் போச்சு.
காப்பாத்தணும்னா காப்பாத்திருக்கலாம். போலீஸால தான் இன்னைக்கு காவல்துறையால தான் உயிர் போனது. காவல்துறை
காவல்துறையால இந்த உயிர் போச்சு.
குளிக்க வர ஆளுக்கு யார் மேலையும் வரக்கூட பார்க்க கூடாது.
நாங்கெல்லாம் நின்னோம்,
பக்கத்துல போனா
பார்க்கவே விடல.
நாங்க சத்தக்காடு போடுதோம்.
நடவடிக்கை உங்க மேல எடுப்போம்னு
அதுக்கு பெருத்த கொட்டமறையா வந்து
எங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிரும்ல.
நடவடிக்கை.
பிள்ளையெல்லாம் அழுது நாங்கெல்லாம் கதன பெருத்த.
போலீஸ் வந்து குமிச்சிட்டாங்க.
அதுக்கு பெருத்த வண்டி ஆறு வருஷம் நாங்களும் வர சொல்லி வண்டியில தூக்கி வச்சு கொண்டு போனாங்க ஐயா.
முக்கால் மணி நேரம் கழிச்சு தான்
முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
காப்பாற்றணும்னா எப்படிலாம் காப்பாத்திருக்கலாம்,
ஆனா அந்த சங்கர் உயிரை காப்பாத்தணும்னா ஒரு செகண்ட் நேரம் தான் தூக்கிட்டு போனா உடனே தூக்கிட்டு போயிருந்தா இந்த உயிர் பிழைச்சிருக்கும்.
காப்பாத்திருக்கலாம் முதல்ல. இந்த டிஎஸ்சியை பார்த்து உயிர் போய் என் உயிர்.
இந்த உயிர் பக்கத்து மாலையம்மா உங்களை நடவடிக்கை எடுப்போம், அவன் நடிக்க உங்களை நடவடிக்கை எடுப்போம் போங்க தூரன்ட்டாங்க.
ஆமா, நடிக்கான் நடிக்கான். கடத்த அடைக்க வர்க்கில் நடிக்கான்.
சோப்பு முறை கரைச்சு கொடுக்க போனவங்கள நான் உள்ள போகக்கூடாது, வீட்டுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொன்னாங்க.
அது சார் சரவணா சொல்லிட்டான், சரணம் சொல்லிட்டான், சொல்லிட்டான் சரணம் அங்கே சொல்லி.
அதெல்லாம் கொடுக்க கூடாது அப்படின்னு அங்க சொல்லிட்டாங்க.
வீட்டுக்குள்ள யாரை கேட்டு போனீங்க, வெளியில வாங்கன்னு இருக்காங்க.
அது
சோப்பு முறை கரைச்சி நாயும் உள்ள வச்சு எல்லாம் சீல் வச்சுட்டாவா?
நாய் பூரா உள்ள கிடக்கு பாவம், அழுக குழந்தைலாம் உள்ள கிடக்குயா.
உள்ள கிடக்கு அவங்க பத்து நாய் இருக்கு.
எப்படி அவன் அடக்கணும் அப்படி கதை திறந்து இருக்கணும். அவன் எப்படி அடக்கணும் அப்படி கதை திறந்து இருக்கணும்.
அந்த குட்டி கிடக்கு ஆமையா உள்ள கிடந்து கதறுது பாவம், வாயில்லாத ஜீவன் உள்ள கிடந்து கதறி.
கடத்தை அடக்க வழி இருந்தா சீல் வைக்கலாம். ஒரு சாகும் போது மருந்து குடிக்கணும், ஏன்டா நீ குடிக்கணும்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? அவன் உயிரை காப்பாற்றணும்னா கடன் வேணும், இன்னைக்கு வேணும் என்னைக்கும் அடைக்கலாம் ஐயா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா அவன் செத்துருக்க மாட்டான்.
தடுக்கலாம்ல, நாங்க
அன்னைக்கு
நாங்க போய் உயிரை காப்பாத்தலாம்.
ஒரு அதிகாரி இருந்து கொலை செஞ்சுட்டு போயிட்டான முதல்ல அது வந்து
எடுத்துருவோம், நடவடிக்கை எடுத்துருவோம்னா பொம்பளைக்கு போலீஸ பார்த்த உடனே ஆஹ்
அவனுக்கும் பொண்டாட்டி பிள்ளை ஈவு இறக்கம்ல, அக்கா கூட பிறக்கலையா அவங்க? சட்டம் ஏதோ அதான் எடுக்கணும் முதல்ல நீதி.
ஆனா அந்த உயிரை காப்பாத்தணும்னா
தண்டிக்கணும். அவனுக்கு வேலை எல்லாம் போகணும் முதல்ல.
ஆனா கொலை பண்ணின மாதிரி பண்ணிட்டாங்க அந்த டிஎஸ்பி தான் முதல்ல.
ஆமா ஆமா, அவனும் அவன் பிள்ளைகளுக்கு இருந்தா தாலியா இருக்க தட்டா நிக்கணும். இவ தாலியா இருக்க மாதிரி அவன் நிக்கணும்.
அதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம். டிஎஸ்பி பார்த்த பார்வை ஒரு கொலை கொலை செஞ்சுட்டாங்க, உயிர் போயிடுது.
ஏட்டா வேலை வேலையை ஓய்க்கணும் முதல்ல. அவனை அடிச்சு கொண்டாலும் வருஷம் ஒன்னாகுமே, வருஷம் ஒன்னாகும் சாகணும்னா.
சரியான ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கணும். சரியான ஒரு நடவடிக்கை எங்களுக்கு தெரியணும். உயிர் அம்பான்னு ஒரு உயிரை கொன்னுட்டாங்க கொன்னுட்டாங்க.
உலகம் இன்னொரு உயிர் போராடிக்கிட்டு இருக்கான், கொடுக்க முடியுமா?
சரியான ஒரு இது எங்களுக்கு கிடைக்கணும்.
பணம் வந்து எதுக்கு?
எல்லாருமே சொந்தக்காரங்க தான் நாங்க எல்லாருமே.
எல்லாம் சொந்தம் தான்.
என்ன ஒரு நீதி இவன் அவனுக்காண்டி வீட்டை குடிக்க நீ என்ன இருக்கு?
எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், நியாயம் கிடைக்கலன்னா விட மாட்டோம்.
சமுதாயத்துக்காரங்களும் இருக்காங்க.
என்ன ஒரு உலகம் இருக்கு?
சரிங்களா?
நீ ஏன்டா குடிக்க குடிக்க வேண்டாம்.
ஆமா, சொந்தம்னு இல்ல, எல்லா சமுதாயமும் இருக்கு.
என்ன அப்பவும் வரலாம் குடிப்பானா?
நாங்க காப்பாத்து நாங்க காப்பாத்த போறவங்களையும் காப்பாத்த விடாம எங்களை பயமுறுத்திட்டாங்களே, எங்களை பயங்காட்டி.
இல்ல, நீங்க பேட்டி எடுங்க. சமுதாயம், எல்லா சமுதாயமும் ஒண்ணா சேர்ந்து போராடுது. ஒரு தனிப்பட்ட ஆளு வந்து இங்க போராடல.